சுனில் அப்படின்ற ஒரு புது ஏற்றுமதியாளருக்கு ஒரு என்கொயரி வந்திருக்குது அமெரிக்காவிலேருந்து. அது ஒரு மெடிக்கல் ரிசர்ச் லேபு. அங்கேருந்து அவங்க அவாஸ்டின் பவுடர் அப்படின்ற கேன்சர் மெடிசன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்கொயரி பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரெக்குயர்மெண்ட் மாதம் பத்து டன்னு, ட்ரையல் ஆர்டராக ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கிலோ மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த என்கொயரிஸ்லாம் பார்த்த உடனே இவருக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்குது. பத்து டன் குவான்டிட்டி மாதம் வாங்குறாங்க, ஃபஸ்ட்டு ஐம்பது கிலோ தான் வாங்குறாங்க. சரி, அது என்னென்னு பார்க்கலான்னு சொல்லி அவர் முடிவெடுக்கும்போது இன்னொரு மெயில் வருது. இதை வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிற கம்பெனியில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இவரும் எந்த கம்பெனியாக இருந்தா என்ன, யாருனாலும் காசு கொடுத்தா வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இண்டோரில் வந்து மத்திய பிரதேசில் ஷர்மா என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது, அங்கே தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவரும் அங்கே ஐம்பது கிலோ பதிமூணு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டார். இது வந்து export பேமெண்ட் மோடு. ஸோ அவர் வாங்கி தன்னோட இடத்துல பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கும் போது பையர் வந்து அந்த ப்ராடக்டை அவர் இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு அவங்க சிஹெச்ஏ மூலயமா. இந்த பதிமூணு லட்ச ரூபா போக அந்த சர்மா என்டர்பிரைசஸ்க்கு பேக்கிங்காக ஒரு மூன்றரை லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து ஒரு மெயில் வருது, நாங்கள் கொண்டு போன ட்ரக் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஸோ அதுக்கு வந்து ஒரு டென் லேக்ஸ் ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும், இந்த பேமெண்ட் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றோம், ஏன்னா எங்களோட இன்சூரன்ஸ் கிளைம் ஆனவுடனே திருப்பி கொடுத்துட்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் திருப்பியும் பத்து லட்ச ரூபா வந்து அந்த கம்பெனி சொன்ன அக்கௌண்ட்டுக்கு போட்டார். இந்த சூழலில் சரி போனது போகட்டும், நம்ம அடுத்து பல்க் ஆர்டரை வந்து ப்ரொசீட் பண்ணலாம், அடுத்த ஷிப்மெண்ட் வந்து நீங்கள் பத்து டன் பண்ணணும், அதே கம்பெனியில் வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த பத்து டன் ஹியூஜ் குவான்டிட்டி பண்ணும்போது யூஎஸ்எஃப்டிஏ சர்டிஃபிகேட் வேணும். ஸோ உங்கள் கம்பெனி நேமில் அது அதுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அமெரிக்காவில் அந்த குட்ஸை வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்கு முப்பத்தி நாலு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஃப்டிஏக்கு முப்பத்தி நாலு லட்ச ரூபாயா? இவரும் நம்பிட்டு கொடுத்துட்டார். அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் கமிட் பண்ணபடி அந்த ட்ரையல் ஆர்டரில் நாங்கள் உங்களுக்கு பணம் அனுப்பணும் இல்லைங்களா, அந்த பணம் அனுப்புறதுக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும், அதுக்கு ஒரு பத்தாயிரம் டாலர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையும் கொடுத்துட்டார். அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பத்தாயிரம் டாலர் வந்து அனுப்புறதுக்கு ஐஎம்எஃப்ல வந்து ரெஃபரல் கோடு ஜென்ரேட் பண்ணணும், அதுக்கு ஒரு நாலாயிரம் டாலர் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையும் கொடுத்துட்டார். அதுக்கு அடுத்து இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு பணம் வந்துடும்னு சொல்லி சொன்னவங்க வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ரெண்டு மூணு நாள் காய் இருக்குது, பணம் வந்த மாதிரி இல்லை. அதுக்கடுத்து என்னாச்சு, நீங்கள் இதுக்கெல்லாம் பணம் வாங்கினீங்களே, ஏன் பணம் வரல, ஆர்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி என்கொயரி பண்ணும்போது அவங்க அப்படியே வந்து சைலண்ட்டாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த மெயிலுக்கும் ரிப்ளை அனுப்புறதில்ல, ஃபோனும் எடுக்கிறதில்ல. இப்போ தான் இவருக்கு வந்து புரிஞ்சிருக்குது நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அறுபத்தோரு லட்ச ரூபா அளவுக்கு அவர் ஏமாந்துருக்கிறார். இது வந்து எதை காட்டுது அப்படின்னா, எக்ஸ்போர்ட்னா என்ன அப்படின்னே தெரியாமல் அதை பற்றி கேள்விப்பட்டு அதில் லட்ச லட்சமாக லாபம் கிடைக்கும், கண்டெய்னர் கண்டெய்னராக கூட்ஸ் அனுப்பலாம், அப்படியே பணமழை கொட்டும் அப்படின்ற ஆர்வத்தில் அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் பிளைண்டாக அந்த பிஸ்னஸ்க்குள்ளே வந்தது தான்.
இசிஜிசினா என்னன்னு தெரியாது. கண்டிப்பாக இவருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தால் தான் முதல்ல இசிஜிசி ஆஃபீஸ் போயிருப்பார், போகவே இல்லை. ம் பேமெண்ட்லாம் வந்து நாம் என்ன ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்லேயே வாங்கிட்டு இருக்கோம்? நம்ம சாதாரண கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வருது. நிறைய பேர் யூடியூப் சேனல் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கு தான் வருது. அவங்க என்ன ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டை வச்சுருக்காங்க? ஐஎம்எஃப் இதில் எங்கே வந்தது? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? இந்த மாதிரியெல்லாம் வந்து பையர்ஸ் வந்து பையர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, பையர்ஸ் அப்படின்ற போர்வையில் இருக்கிறவங்க ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை பற்றி தெரியாதவங்களை இப்படிலாம் சொல்லி ஏமாற்றுவாங்க. எனக்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் ஃப்ரான்ஸ்லேருந்து என்கொயரி வந்திருக்குது, லண்டன்லேருந்து வந்திருக்குது, ஒரு ஆயில் கேட்குறாங்க, அந்த ஆயிலை கூகுளில் சர்ச் பண்ணால் என்னன்னே தெரியல, பட் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனி பேரை சொல்லி அங்கே வாங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சர்மா என்டர்பிரைசஸோ சோன்சோ ஏதோ ஒரு கம்பெனிலேருந்து வாங்கி எனக்கு அனுப்புங்க அப்படின்னா அந்த கம்பெனிலேருந்து அந்த பையரை டைரெக்டாக வாங்கிக்கிற வேண்டியதானே? பேசிக் லாஜிக் இல்லையா? பதிமூணு லட்ச ரூபாய்க்கு ஐம்பது கிலோ வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி ஐநூறுரூவா கொடுத்து ஐ கோடு எடுக்க முடியாமலே இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் நாம் திங்க் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி என்கொயரிஸ்க்கெலாம் பதில் அளிக்கணும். அதே நேரத்தில் எந்த ஒரு பையர் இருந்தாலும், ஆஃப்ரிக்காவிலேருந்து எங்கேருந்து எந்த கண்ட்ரிலேருந்து எந்த ஒரு என்கொயரி வந்தாலும் அது ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த என்கொயரி வந்து ஒரு ஆர்டராக டெவலப் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அடுத்த ஸ்டெப் நீங்கள் எங்கே போகணுன்னா இசிஜிசி ஆஃபீஸ் போகணும். போய் அவங்களோட கிரெடிட் ஒர்த்தினஸை தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய அளவில் லாஸில் இருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி என்கொயரிஸ் வரும்போது ரொம்ப கவனமாக அதை பாருங்கள். ஓகே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அவங்க வந்து இந்தியாவிலேருந்து தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க, ஒரு கம்பெனிலேருந்து தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்கன்னா ஏன் அவங்க நேரடியாக அங்கே வாங்கக்கூடாது? இந்த மாதிரிலாம் லாஜிக்காக திங்க் பண்ணாலே நாம் பெரிய அளவில் இந்த மாதிரி லாஸ்லேருந்து தப்பிக்கலாம்.